சாந்தி பேசுகிறேன். இன்றைக்கி வந்து நான் வந்து முருங்கைப்பூவை வச்சு ஒரு இட்லி பொடி தான் செய்ய போகிறேன். இதுதான் இந்த முருங்கைப்பூ வந்து நிழலில் உலர்த்தி நான் காய வச்சுக்கிறேன். ரெண்டு பாக்கெட் வாங்கியிருக்கேன். ஒரு பாக்கெட் இருபது ரூபாய். நம்ம வாங்கிட்டு வந்து இந்த மாதிரி நிழலில் உலர்த்தி இந்த மாதிரி காய வச்சு வச்சுக்கலாம். அது இது கூட வந்து நம்ம வந்து கடலப்பருப்பு ஒரு கப்பு, உளுந்து ஒரு கப்பு, அது இல்லாமல் கொள்ளு ஒரு க கப்பு, எல்லாம் எதெல்லாம் எடுக்கிறோம் ஒரு ஒரு பங்கு, பாசி பருப்பு, அப்புறம் துவரம் பருப்பு, இதுக்கு வந்து கொஞ்சம் பெருங்காயம், கட்டி பெருங்காயம், அப்புறம் கருவேப்பிலை வந்து நல்லா ஒரு சி சின்ன கப்பில் தான் எடுத்தேன், இதில் போட்டிருக்கேன். இது ஒரு கப்பு. அப்புறம் நல்லா காரத்துக்கு ஏற்ற ஒரு இருபது மிளகா, இதெல்லாம் போட்டு நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாங்க. இந்த முருங்கைப்பூவில் வந்து ரொம்ப சத்து இருக்குங்க. வந்து இப்போ சர்க்கரை நோய் இருக்கிறவங்களாம் கூட முருங்கைப்பூ வந்து அதுக்கு அடிக்கடி சமைச்சு பா சாப்பிட்டுக்கலாம். அப்புறம் ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து முருங்கைப்பூ போட்டுக்கலாங்க. போட்டு சிம்மில் வச்சு அப்படியே வறுத்துக்கலாங்க. குழந்தைங்களுக்கு அடிக்கடி இதை வறுத்து இப்போ இட்லி பொடி செஞ்சு கொடுத்தீங்கன்னா அந்த இட்லி பொடியை விட இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம சாதாரணமாக செய்கிற இட்லி பொடியை விட இது டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து குழந்தைங்களுக்கு அடிக்கடி கொடுத்துட்டு இருந்தோம்னா ஞாபக சக்தியை அதிகரிக்குங்க. அது மாதிரி இது மாதிரி செய்ய செஞ்சு கொடுங்க. அப்புறம் முருங்கைப்பூட பால் பாதாம் சேர்ந்து கரைச்சி குடித்தா உடல் வந்து ரொம்ப ஸ்ட்ரென்த்து கிடைக்குங்க. அது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா இந்த மாதிரி சிம்மில் வச்சு நல்லா வறுத்துக்கலாங்க. இந்த அளவுக்கு வறுத்ததுன்னா போதுங்க. இதை வந்து நம்ம ஒரு பிளேட்டுக்கு வந்து மாற்றிக்கலாம். இதையும் வந்து நம்ம மீ ஹை லோ ஃப்ளேமில் தான் வச்சுக்கணும். அப்போ தான் நடுவில் பருப்பெல்லாம் நல்லா வெந்து செவந்து வரும். இல்லைன்னா மேலே செவந்துடும், உள்ளே பருப்பு வேகாது. அது மாதிரி ஒரு சிம்மில் வச்சு நம்ம வறுத்துக்கலாம். போதுங்க. இந்த அளவுக்கு பொன்னிறமாக வறுத்தா போதும். ரொம்ப செவக்க வறுத்தாலும் கரிஞ்ச வாடை அடிக்கும். இதையும் அப்படியே எடுத்து அந்த பிளேட்டில் மாற்றிக்கலாம். அடுத்ததாக துவரம் பருப்பு போட்டு வறுத்துக்கலாங்க. அது அதே மாதிரியே கொஞ்சம் லோ மீடியம் ஃப்ளேமில் வச்சு அது பொன்னிறமாக வர வரைக்கும் அப்படியே நம்ம வறுத்துக்கலாங்க. இதில் வந்து கண்ணில் யாருக்கும் கோளாறு இருந்ததுன்னா கூட இதை நம்ம சாப்பிட்டோம்னா கண் பார்வையெல்லாம் நல்லா சரியாயிரும். இந்த நாற்பது வயசுக்கு மேலே ஆனால் கண் பார்வை மங்குது பாருங்கள், அவங்களாம் இது மாதிரி இந்த முருங்கைப்பூ சேர்த்துனோம்னா அந்த பிரச்சனையெல்லாம் எதுவும் வராதுங்க.
பாருங்கள், இந்த அளவுக்கு வறுபட்டால் போதும். இது பொன்னிறமாக ஆயிடுச்சு. இதை நம்ம அப்படியே பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். குண்டு உளுந்து சேர்த்திக்கலாங்க. இதே நல்லா பொன்னிறமாக வர்ற வரைக்கும் அப்படியே மீடியம் லோ ஃப்ளேமில் வச்சு அதே மாதிரியே நம்ம வறுத்துக்கலாம். கொஞ்சம் ஒவ்வொன்றா பொறுமையாக தான் வறுக்கணும். வறுத்தா தான் ரொம்ப செவக்காமல் சிம்மில் வச்சு வறுத்துக்கலாம். பாருங்கள், உளுந்து நல்லா வறுபட்டுருச்சு. இதையும் வந்து நம்ம அடுத்த பிளேட்டில் மாற்றிக்கலாம். அடுத்ததாக கொள்ளு சேர்த்திக்கலாங்க. இதையும் அதே மாதிரி வச்சு நம்ம வறுத்துக்கலாம். இப்போ வந்து கொள்ளு பொடியெலாம் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தா அதுங்க அது லைக் பண்ண மாட்டேங்குதுங்க. அதனால் இந்த மாதிரி நம்ம இட்லி பொடியோ இந்த க செய்கிறப்ப இதையும் கூட சேர்த்திக்கிட்டோம்னா அதுங்க அதுங்களுக்கு அவ்வளோவா தெரிவிக்காது, விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா கொஞ்சம் இது அதே மாதிரி பொன்னிறமாக வர்ற வரைக்கும் இதையும் நம்ம வறுத்துக்கலாங்க. இது படபடன்னு வெடிக்கும், அந்த டைமில் நம்ம எடுத்துக்கலாம். பாருங்க, கொள்ளு நல்லா வறுபட்டுருச்சு. இதை பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அடுத்ததாக பாசிப்பருப்பு சேர்த்திக்கலாங்க. கூட நம்ம வந்து இந்த பெருங்காயத்தை இதோடு சேர்த்து ரெண்டு ஒன்றா அதுக்குள்ளே இதோட சேர்ந்து வறுபட்டுரும். இதையும் அதே மாதிரி லோ லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கலாம். பாருங்கள், பாசிப்பருப்பு நல்லா வறுபட்டுருச்சு. அந்த பெருங்காயம் கூட பாருங்கள், அது வறுப தனியாக வறுக்கிறதுக்கு இந்த மாதிரி வறுத்துனா அது சேர்ந்து வறுபட்டுரும். நம்ம வந்து இது எள் இருந்ததுன்னா நம்ம போட்டுக்கலாங்க. அது வந்து நல்லா வாசமாக இருக்கும். ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்க அது வந்து எள் சேர்த்தக்கூடாது, அதனால் நான் சேர்க்கல. இது வந்து கருவேப்பிலைங்க நல்லா ஒரு கப்பு நல்லா போட்டு தண்ணியில் வாஷ் பண்ணி காய வச்சு வச்சுருக்கேன். இதையும் நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் இருந்ததுன்னா நல்லா நல்லா வறுபட்டுரும். அப்படியே சுக்காட்டை உதிர்ந்துடும். பாருங்கள், நல்லா கருவேப்பிலையும் வறுபட்டுருச்சு. இதுக்கு வந்து எண்ணெயெல்லாம் எதுக்குமே ஊற்ற வேண்டியதில்லை. இதை அப்படியே மாற்றிக்கலாம். பிளேட் ஒரு இருபது மிளகா விதையெல்லாம் எடுத்துகிட்டு போட்டிருக்கேன். கூட வந்து உப்பு சேர்த்துக்கலாம் இதுக்கு அளவாக. அப்போ தான் ரொம்ப நெடி ஆகாது. இதையும் நம்ம வறுத்துக்கலாங்க. சும்மா ஒரு நிமிஷம் இருந்தால் போதும். காஞ்ச மிளகா தான், ஒரு நிமிஷம் வறுத்தோம்னா போதும்.
பாருங்கள், மிளகாயும் வறுபட்டுருச்சு. அவ்வளோதான். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதெல்லாம் ஒன்றா போட்டு ஆற விட்டு நம்ம அரைச்சிக்கலாங்க. பாருங்கள், அரைச்சிட்டு வந்துட்டேங்க. எவ்வளோ சாஃப்டாக எவ்வளோ நல்லாயிருக்கு. நல்ல ஒரு காரம், இது நல்லா காரமாக ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்குது. இது வந்து நீங்கள் வந்து இட்லி பொடியாகவும் இட்லிக்கு வச்சு சாப்பிட்லாம். நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், நெய் எது வேணாலும் கலந்து இட்லிக்கு வச்சு சாப்பிட்லாம். தோசை கூட பொடி தோசையாகவும் சாப்பிட்லாம். நம்ம வந்து சாதத்துக்கு எது குழம்புலாம் இல்லாதப்போ இதை போட்டு கூட நம்ம பிசைஞ்சு சாப்பிட்லாம். எல்லாத்துக்குமே இது சூட்டபிள் ஆகும். இது வந்து ரொம்பவே நல்ல ஆரோக்கியமானதாக, ரொம்பவே ஆரோக்கியமானது. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு Rathiya Samayalukku சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோவில் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். வணக்கங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.